அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கரா ஐம்பது சென்ட் அழகிய தென்னந்தோப்புன்னு சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டி டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக இரநூறு மீட்ரு டிஸ்டன்ஸில் கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே நூறு பர்சன்டேஜ் வாஸ்து முறைப்படி நல்லா வடகிழக்கு சரிவாக ஜலமூலை இழுத்து உங்களுக்கு அழகிய தென்னந்தோப்புன்னு சேலுக்கு வந்துக்குதுங்க. இந்த வீடியோ தெரிஞ்சுட்டு இருக்குது இதே பூமி தானுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா கம்பி வேலி இருக்குதுங்க. அதுபோக ஒரு பண்ணை வீடு ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குது. தனி கிணறு, சர்வீஸு, போரு, தொட்டி எல்லா ஃபெசிலிட்டிஸோட இருக்குங்க. செம்ம மண் வகைன்னு பார்த்தீங்கன்னா பியூர் செம்மண்ணுங்க. அருமையான பூமிங்க. உங்களுக்கு பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் வாக் அப் டிஸ்டன்ஸ் தானுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகளே இருக்குதுங்க. அதனால் நம்ம வாங்கி இங்கேயே குடியிருக்கணும்னு நினச்சாலும் அருமையான பூமிங்க. காப்புக்கெல்லாம் பாருங்கள், நல்ல காப்புல இருக்குதுங்க மரங்க. உங்களுக்கு பூமி பார்த்தீங்கன்னா நல்லா ஜலமூலை இழுத்துருக்குது. கம்பி வேலி. இந்த ஒரு லேண்டில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கணுமோ எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இந்த லேண்டில் அவைலபிளாக இருக்குதுங்க. இது உங்களுக்கு மெயின் ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏக்கரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா ஒன்று பத்து வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இது மெயின் ரோட்லேருந்து இரநூறு அடி உள்ளைங்க. கட் ரோடு தார் ரோடு பேசுங்க. உங்களுக்கு ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.